Hi friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நான் வந்து வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கேஸ்ட் அயன் பாத்திரம்லாம் வாங்கியிருக்காங்க. அதுவும் அப்புறம் கொஞ்சம் திங்ஸும் வாங்கியிருக்காங்க. அது ரிலேட்டடாக தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த பணியாரக்கல் பார்த்திங்கன்னா 820 ரூபாங்க. பணியாரக்கல் ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சுங்க. அதனால் சரின்னு அது வாங்கிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல் தாங்க வாங்கியிருக்கேன். தோசைக்கல் பார்த்திங்கன்னா 620 ரூபாங்க. இந்த தோசைக்கல் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஊத்தாப்பம் மாதிரியும் போட்டுக்கலாம், அடுத்தது ப்ளைன் ரோஸ்ட் மாதிரியும் போட்டுக்கலாம். அதனால் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. அடுத்தது சிப்ஸு போடுற கட்டுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 140 தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புட்டு மேக்கருங்க. அது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த புட்டு மேக்கர் பார்த்திங்கன்னா 450 ரூபாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக வந்து அடுப்பில் வச்சு குக் பண்ணுற மாதிரி இல்லைங்க. நீங்கள் வந்து இது இருக்குல்லங்க, குக்கரில் வந்து விசிலை வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அது மேலே வச்சு குக் பண்ணுற மாதிரியாம்மா. அடுப்பில் வச்சு குக் பண்ணுற மாதிரி பார்த்தா அதோட இது இப்போ கம்பி வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து இது வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கினேன். இது வந்து பிராண்டட் தாங்க, JVL பிராண்டோட புட்டு மேக்கருங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் சரின்னு அது வாங்கினேங்க. அடுத்தது வந்து ப்ரெஸ்டீஜோட தோசை தவா தாங்க. இந்த தவா பார்த்திங்கன்னா நான் வாங்கி 2 மந்த்ஸ் வந்து இருக்குங்க. நல்லா வந்து தோசை வருதுங்க. ஆனால் நீங்கள் நினைப்பீங்க, ஏன் இந்த தோசைக்கல் இருக்கப்போ அந்த தோசைக்கல் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா எனக்கு கொடுத்தது தாங்க நான் வந்து எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் பழசு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து இது வந்து என்ன ஆகுதுன்னா, சில டைம் வந்து நம்மளோட அடுப்பில் வந்து படியாத மாதிரி இருக்குதுங்க. அதனால் வந்து சரி இதை சப்பாத்திக்கு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அது வந்து தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க அந்த தோசைக்கல் வந்து புதுசாக வாங்கினேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரை பேனுங்க. இந்த பேன் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் வேறு ஒரு நான்ஸ்டிக்கில் வச்சுருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும், ஆனால் ரொம்ப சிரமமாக இருந்ததுங்க. ஆனால் இந்த பேன் வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வந்து இதில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சட்னிலாம் ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவும் வந்து காஸ்ட் அயன் தான், ப்ரெஸ்டீஜோடது தாங்க. தவாவும் ஃப்ரை பேனும் பார்த்திங்கன்னா 2 மந்த்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எதுவுமே ஆன்லைனில் வாங்கலைங்க. டேரெக்டாக போய் நான் ப்ரெஸ்டீஜ் ஸ்டோரூமில் பார்த்து தாங்க வாங்கினேன். ஏன்னா நம்ம அங்கே பார்த்து வாங்குறப்ப தான் நமக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நான் அங்கே போய் பார்த்து வாங்கினேங்க. இந்த தோசை தவா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரை பேன்லாம் வந்து நாங்கள் வந்து சில்வர் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வந்து ப்ரெஸ்டீஜில் வாங்கினோங்க. அப்போ வந்து அதெல்லாம் வாங்கினோங்க. நீங்கள் முன்னாடி பார்த்தீங்களா தோசைக்கல், பணியாரக்கல் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து வாங்கினோங்க.
எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு வீடியோவாக போட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தாங்க இந்த வீடியோ வந்து போட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பனியார் கல் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து அம்மா அதுங்க. இப்போ நான் யூஸ் பண்ண பனியார் கல், தோசைக்கல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி கல் எல்லாமே வந்து அம்மா தாங்க கொடுத்தாங்க. அவங்க வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணி அப்புறம் வந்தாங்க எனக்கு கொடுத்தாங்க. இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து துருலாம் வந்து ரொம்ப அதிகமாக வருதுங்க. நம்ம என்ன தான் தேய்ச்சி இது பண்ணாலுமே அதுலேருந்து துரு வந்துகிட்டே இருக்குங்க. அதனால தான் சரி நம்ம வந்து புதுசு வாங்கலாம்னு சொல்லி வாங்கினேங்க. நான் வந்து எல்லாமே ஒரே முட்டுக்கெல்லாம் வாங்குறது கிடையாதுங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போ வந்து நமக்கு எவ்வளவோ மந்த்லி வந்து செலவு இருக்குது. அந்த செலவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையானது வந்து வாங்குறது வந்து ஒரு இதாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒட்டுக்கா போய் வாங்காமல் அப்பப்போ வாங்கினோம்னா நமக்கு வந்து அது பெரிய செலவாக தெரியாது. அதனால தான் நான் இவர்கிட்ட சொல்லி வேணுங்கிற பொருளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதமானால் எந்த ஒரு பொருள் வேணுமோ அந்த பொருள் வந்து மெயினாகவே வாங்கிக்கிறேங்க. அது நமக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தாங்க வாங்குவேன். யூஸ்ஃபுல் இல்லாததெல்லாம் வந்து நான் வாங்குறது கிடையாதுங்க. ஏன்னா நமக்கு வந்து என்ன தேவையோ அதை பார்த்து தான் நம்ம பொருள் வாங்கணும். எல்லாமே வாங்கி நம்ம டம்ப் பண்ணியும் வச்சுக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம வந்து அதை வந்து நல்லா வந்து மெயின்டைன் பண்ணணும். நம்ம ஒரு பொருள் வாங்குறது பிரச்சனை இல்லைங்க, அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.